ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் கலிஃபோர்னியா எங்கள் நாத்தனாரோட சன் வீட்டுக்கு போயிருக்கிறப்ப அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு வரிசையாக போட்டுட்ருக்கேன். அவங்க வீட்டில் கரும்பு செடி பாருங்கள், எவ்வளவு ஒரு பத்து செடி பதினஞ்சு செடி பக்கம் இருக்கும். எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று உள்ளார இருக்கிறதுனால வெளியில் தெரியல. நாங்கள் கரெக்டாக பொங்கல் டைமில் போனதுனால அந்த கரும்பை வச்சு அவங்க பூஜை செஞ்ச வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். இந்த பூஜைக்காக வேண்டி அவங்க வெட்டினது, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் வெட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ பார்க்குறது கற்பூரவள்ளி இலை, அதையும் பாருங்கள் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த அரைக்கீரை விதை போட்டு அரைக்கீரையும் இருக்குது. இப்போ பாருங்கள் கார்டனில் இப்போ நான் பார்க்க காமிச்சிட்ருக்கிறது கருவேப்பிலை செடி. கருவேப்பிலை செடி வந்து அவ்வளோ பெருசாக நல்லா மரமாக வளர்ந்துருக்கு. அந்த பக்கம் போனாலே நல்லா கருவேப்பிலை வாசனையாக இருக்கும். அவ்வளோ வாசனையாக இருக்குங்க இந்த கருவேப்பிலை செடியில் அவங்க போட்டிருக்கிற அந்த கருவேப்பிலை செடி. பாருங்கள், மரம் பாருங்கள், கீழே தண்டு அவ்வளோ பெரிய தண்டாக இருக்குது. பக்கத்துலேயே வந்து இது மணத்தக்காளி கீரையும் போட்டிருக்காங்க. இது வந்து கோவக்கீரை. கோவக்கீரையோட இலை தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். கோவக்கீரை அவ்வளோ உடம்புக்கு நல்லது. எங்கள் வீ ஊர்லேயெல்லாம் அது கிடைக்கிறது இல்லை. எப்போவாவது ஒரு தடவை தான் காட்டுக்கார லேடிஸு கொண்டு வருவாங்க. இது பாருங்கள் மணத்தக்காளி கீரை, அதுவும் நல்லா செடி பெருசாக வளர்ந்து நிறையா காய் கொத்து கொத்தாக இருந்தது. உங்க உங்களுக்கு பாருங்கள் இப்போ காமிக்கிறேன் காய். இந்த கரும்பு செடி நல்லா வளர்ந்து நிறையா வந்திருக்கிறப்ப இவங்க கெட் டுகெதர் வச்சு கரும்பு ஜூஸ் மிஷின் வச்சுருக்காங்க. ஜூஸ் போட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்களாம் பார்ட்டிக்கு வந்திருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். அவ்வளோ கரும்பு விடுமா, எனக்கு கலிஃபோர்னியாவா இந்தியாவா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. அப்படி இருந்தது வந்து கோவக்கீரை, அதுவும் நல்லா செடியாக நல்லா படர்ந்து வளர்ந்து அதுக்கு பந்தலெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கோவக்கீரையை சாப்பிட்லாமாங்கிறதே தெரியல. கோவக்காய் மட்டும் நல்லா பெரிய பெரிய காயாக கிடைக்குமா, சீசன் டைமில் நிறையா வரும். பறித்து நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கொடுப்போம், நாங்களும் வீட்டு உபயோகத்துக்கும் வச்சுக்குவோம். இந்த கீரை கூட சாப்பிட்லாமான்னு சொல்லி அதிசயமாக கேட்டாங்க. இது தண்டு கீரை பாருங்கள், தண்டு கீரை இதுவும் வளர்ந்துருக்கு. இதை எப்போ விதை போட்டது அது வளர்ந்துருக்கு. இது வந்து செடி வந்து நல்ல ஒரு பூ பூக்கும் அந்த மாதிரியான ஒரு குரோட்டன்ஸ் வகையை சேர்ந்தது. பாருங்கள், இதெல்லாமே கோவக்கீரை தான். அந்த செடியோட காயை தான் அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கு. கீரையை வந்து நான் தான் சொல்லிட்டு வந்தேன், இது மாதிரி கோவக்கீரையும் நல்லா பறித்து பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டு, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது பாருங்கள் காய் பாருங்கள். சீசன் இல்லைங்கிறதுனால சும்மா ஒரு நாலு அஞ்சு மட்டும் அங்கங்கே இருக்குது. ஆனால் நல்ல டை டைமில் நல்லா சம்மர் டைமில் அவ்வளோ காய் வரும்னு சொன்னாங்க. பாருங்கள் கோவப்பழமும் ஒன்று, அது வந்து விதைக்காக விட்ருக்காங்க. நான் கோவப்பழம் சொல்லி தான் பார்த்துருக்கேன், நல்லா செவப்பாக இருக்கும்னு சொல்லி. இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமு கோவைப்பழம். நான் பார்த்ததே இல்லை கோவப்பழம். இது பாருங்கள் வாழை மரம், எவ்வளோ பெரிய வாழை மரம், சுற்றிலும் பாருங்கள் எவ்வளோ கன்று இருக்குது, வாழைக்கன்று.
அது ஆட்டோமேட்டிக்காக இந்த மரத்தோடவே அது சேர்ந்து வளர்ந்துடுது. வாழை இலை வேணும்னாலும் இவங்க வீட்டில் இருந்து தான் வந்து பூஜைக்கு எதுக்காவது வேணும்னா அவங்கவுங்க வீட்டில் விசேஷமாக பூஜை செய்கிறது, விரதம் இருக்கிற டைம்லெல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்களாம். காயும் பாருங்கள், வாழைக்காய் தார் தொங்குது. அது பழம் ஆறத்துக்குள்ளாரையே வந்து கேட்குறவங்களுக்கு கட் பண்ணி காயாக கொடுத்து விட்டுறாங்க. இது வந்து அவக்கோடா மரம். அவக்கோடா கேள்விப்பட்டிருப்பீங்க, அவக்கோடா காய் பழம். அதுவும் நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரிய மரமாக வளர்ந்துருந்தது. நான் அவக்கோடா மரமே பார்த்ததில்ல, அதுவும் இப்போ தான் பார்க்குறேன். அவக்கோடாவை பார்த்துருக்கோம் நம்ம ஊரில் எப்பாவது ஒரு தடவை பழமுதிர் நிலையத்தில் கிடைக்கும். ஆனால் அது எங்கள் ஊரில் கிடைக்கிறத விட டபுள் மடங்கு பெருசாக இங்கே மரத்தில் வருது.
இதுல வந்து காய் அவகோடா.
அது வந்து கொஞ்சம் பெருசாகிறதுக்குள்ளே அணில் வந்து சாப்பிட்டுடுது. அதனால் அவங்க வந்து துணியை போட்டு கொஞ்சம் ஒரு பக்குவமாக இருக்கிறப்ப துணி போட்டு அதுக்குன்னு துணி விற்கிறாங்க, கட்டி வச்சிடுறாங்க.
எதுனா இதா?
அது ஒன்றும் ஆறுதில்ல.
ஓ,
இது வந்து முடக்கத்தான் கீரையும் போட்டிருக்காங்க பாருங்கள்.
இது எந்த கிடா?
முடக்கத்தான் கீரை முடக்கத்தான் கீரை பாருங்கள், படர்ந்து அது வந்து நிலத்தோடு நிலமாக படர்ந்துருக்கு.
இது இது முடக்கத்தானா என்ன?
இதுவும் சொல்லிட்டு தான் வந்தேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி. இது வந்து துளசி செடி.
ஆந்தப்பா.
துளசி செடி பாருங்கள், எவ்வளோ பெருசு மரமாக வளர்ந்துருக்கு. சும்மா அவங்க விதை தான் வாங்கி போட்டதான், அவ்வளோ பெருசு நல்லா வளர்ந்துருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் அவங்க போடுற உரம்தான், ஆர்கானிக் உரந்தாங்க. காய்கறி கழிவுகள், அரிசி கழுவுற தண்ணி, புளிச்ச மோர் தண்ணி, அது மாதிரி அதெல்லாம் வாழைப்பழத்தோல் அதெல்லாம் அப்பப்போ கொண்டு வந்து இங்கே வந்து அவங்க செடியில் வந்து மண்ணில் வந்து கொஞ்சம் குழி பண்ணி போட்டு வச்சிடுறாங்க.
ஏதோ அந்த ஆரஞ்சு ஒன்று ஏதாவது ஒன்று உண்டாட்டம்.
மற்றபடி அந்த இந்த இதெல்லாம் எரு எல்லாம் வாங்கிட்டு வந்து போடுறதும் இல்லை, கெமிக்கல் எருவும் போடுறதில்ல. துளசியும் அவ்வளோ நல்லா காரமாக நல்லா இருந்ததுங்க. துளசி செடி தான் நான் பார்த்துருக்கேன், இவ்வளோ பெரிய மரமாக பார்த்ததும் இல்லை. இது வந்து வல்லாரக்கீரை கீரை பாருங்கள். வல்லாரக்கீரையும் அவ்வளோ நிறையா கிடைச்சது. இது என்னான்னு தெரியலையேன்னு அவங்க போட்டோம், என்னான்னு தெரியல, செடி வந்திருக்குன்னு சொல்லி என்னை கேட்டாங்க. நான் தான் சொல்லிட்டு வந்தேன், அது வல்லாரக்கீரை. இதுவும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம், எப்படி சமைக்கிறதுங்கிறதெல்லாம் சொன்னேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது கலிஃபோர்னியாவில் இந்த அளவுக்கு அவங்க நம்ம இந்தியன் செடியெல்லாம் வளர்க்குறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.